வணக்கம் நண்பர்களே. ஒரு பாகப்பிரிவினை வழக்கில் விசாரணை நீதிமன்றம் பிறப்பித்த இறுதிநிலை தீர்ப்பாணையை ரத்து செய்வது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை வந்து ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் எஸ் எம் சுப்பிரமணியம் அவர்கள்தான் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். ரெண்டு மூணு நண்பர்கள் வந்து என்கிட்ட வந்து ஃபைனல் டிகிரியை எதிர்த்து நாம் மேல்முறையீடு செய்ய முடியுமா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருந்தாங்க. அதாவது ஒரு பாகப்பிரிவினை வழக்கில் ஃபஸ்ட்டு முதல்நிலை தீர்ப்பானை பிறப்பிப்பாங்க. அந்த முதல்நிலை தீர்ப்பானை எதிர்த்து தான் நீங்கள் மேல்முறையீடு பண்ணணும். நீங்கள் முதல்நிலை தீர்ப்பானை குறித்து எந்த மேல்முறையீடும் செய்யாமல் இறுதிநிலை தீர்ப்பானை குறித்து ஒரு மேல்முறையீட்டை செய்து preliminarydecree குறித்து நீங்கள் கேள்வி எழுப்பதற்கு சட்டத்தில் வழிவகை இல்லை. அப்போது இறுதிநிலை தீர்ப்பாணையை எதிர்த்து நாம் எந்த சூழ்நிலையில் மேல்முறையீடு பண்ணலாம் அப்படின்னா, இறுதிநிலை தீர்ப்பாணை எதற்காக பிறப்பிக்கப்படுகிறது? அதாவது preliminary டிகிரியில் வாதிக்கு அரைப்பங்கு உண்டுன்னு தீர்ப்பளிச்சிருந்தாங்கன்னா அந்த சொத்தில் அந்த வாதிகளுக்குரிய அரைப்பங்கை பிரித்து தருவதற்காக தான் நம்ம ஃபைனல் டிகிரிக்கு அப்ளை பண்ணுறோம். அதில் ஒரு கமிஷனர் நியமிக்கப்பட்டு அவர் வந்து சொத்தை வந்து சரிசமமாக பிரித்து வாதிக்கும் பிரதிவாதிக்கும் பங்குகளை ஒதுக்குவார். அதுதான் கமிஷனருடைய வேலை. இதற்காக அவர் சர்வேயரு, விஏஓடைய உதவியை அவர் வாங்கிக்கிடுவார். ஆனால் விசாரணை நீதிமன்றம் அப்படிங்கிறது இறுதிநிலை தீர்ப்பாணை பிறப்பிக்கும் பொழுது partition act eighteen eighty two அப்படின்னு ஒரு ஆக்ட் இருக்குது. அந்த ஆக்டில் சொல்லியிருக்கிற விதிமுறைகள் படி எந்த பாரபட்சமும் இல்லாமல் வாதிகளுக்கும் பிரதிவாதிகளுக்கும் சரிசமமாக பாகம் பிரிக்கப்படுவதை உறுதி செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த சட்டம் சொல்லுது. அப்போ நீதிமன்றம் ஃபைனல் டிகிரி பிறப்பிக்கும் பொழுது சொத்தை பாகப்பிரிவினை செய்யும்போது மிக சரியாக பிரித்திருக்காங்களா, யாருக்கும் சாதக பாதகம் இல்லாமல் நியாயமாக சொத்து பிரிக்கப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிறத உறுதி செய்யணும். ஃபைனல் டிகிரியில் ஒருவேளை கமிஷனர் தவறு செய்திருந்தாலோ அல்லது கமிஷனர் போட்ட ஸ்கெட்சில் தப்பு இருந்தாலோ அல்லது சொத்து முன்னுக்கு பின் முரணாக பிரிக்கப்பட்டிருந்தாலோ நாம் அந்த ஃபைனல் டிகிரியை எதிர்த்து மேல்முறையீடு செய்யலாம். ஆனால் preliminary டிகிரியை கொஸ்டின் பண்ண முடியாது. ஃபைனல் டிகிரியை பொறுத்த வரைக்கும் கமிஷனர் சொத்தை பிரிப்பதில் என்ன தவறு பண்ணியிருக்காருன்னு சொல்லி அதை நாம் சுட்டி காட்டி அதை எதிர்க்கலாமே தவிர preliminary டிகிரியை எதிர்த்து நாம் ஒரு கட்சியே பண்ண முடியாது. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தீர்ப்பும் இது தொடர்பானது தான். எதேச்சையாக பார்த்துக்கிட்டு இருந்தேன், கண்டிப்பாக உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோவை நான் போடுறேன். நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் வாதிகள் வந்து ரெண்டு பேர் இருக்கிறாங்க, கிருஷ்ணவேணி, மைத்திலி. பிரதிவாதிகள் வந்து பிரேமா அண்ட் அதர்ஸ் அப்படிங்கிறவங்க இருக்கிறாங்க. இந்த கிருஷ்ணவேணியும் மைத்திலியும் பாகப்பிரிவினை கேட்டு ஒரு வழக்கை கீழமை நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வழக்கில் முழு விசாரணை நடக்குது. இறுதியில் இந்த வாதிகள் கோரிய கோரியபடி preliminarydecree பிறப்பிச்சிடுறாங்க. பின்னர் இந்த வாதிகள் வந்து சொத்தை பிரிப்பதற்காக ஃபைனல் டிகிரிக்கு ஒரு அப்ளிகேஷனை போடுறாங்க. அந்த அப்ளிகேஷனில் அட்வொகேட் கமிஷனர் நியமிக்கப்படுறாரு. அவர் வழக்கு சொத்தை பார்வையிடுறாரு, அளவீடு செய்கிறாரு. பின்பு வரைபடம் சகிதம் அவரது அறிக்கையையும் நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணிடுறார். அந்த அறிக்கையை அப்படியே ஏற்றுக்கொண்ட விசாரணை நீதிமன்றம் பத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு ஃபைனல் டிகிரியை பிறப்பிச்சிடுறாங்க. அதனால் பாதிக்கப்பட்ட பிரதிவாதியான பிரேமா வந்து உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு பண்ணுறாங்க. இந்த மேல்முறையீடு விசாரணைக்கு வந்தபோது இந்த பிரதிவாதி பிரேமா தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, preliminarydecree பிறப்பிச்சிட்டாங்க, வாதிகள் ஃபைனல் டிகிரிக்கு ஒரு அப்ளிகேஷனை போட்டிருக்காங்க. அந்த அப்ளிகேஷனில் அட்வொகேட் கமிஷனர் நியமிக்கப்பட்டார். அவர் தாவா சொத்து இருக்கும் இடத்துக்கு வந்தார், இடத்த ஸ்தல ஆய்வு செஞ்சார், அளவு செஞ்சார், ஸ்கெட்சும் போட்டார். ஆனால் கமிஷனர் ஸ்கெட்சு போட்டதில் மிகப்பெரிய தப்பை பண்ணியிருக்கிறாரு. இந்த மேல்முறையீட்டாளரான இந்த பிரேமாக்கு ஒரு சொத்தை கமிஷனர் ஒதுக்கியிருக்காரு. ஆனால் அந்த சொத்துக்கு போகக்கூடிய பாதை குறித்து எதையும் கமிஷனர் சொல்லலை. ஸ்கெட்சில் கூட சொத்திற்கு செல்வதற்கு வழி எதையும் கமிஷனர் குறிப்பிடலை. இதனால் இறுதிநிலை தீர்ப்பாணையில் இந்த பிரேமாக்கு ஒதுக்கப்பட்ட சொத்துக்கு எப்படி போக முடியும்? பாதையே இல்லாத நிலையில் இவங்க எப்படி சொத்தை அனுபவிக்க முடியும்? அதனால் விசாரணை நீதிமன்றம் பிறப்பித்த இறுதிநிலை தீர்ப்பாணையின் பலனை வந்து இந்த பிரேமாவால் அனுபவிக்க முடியலை. அதனால் நீங்கள் விசாரணை நீதிமன்றம் பிறப்பித்த இறுதிநிலை தீர்ப்பாணையை ரத்து செஞ்சு புது கமிஷனரை அப்பாயின்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாதாடுறாரு. ரெக்கார்ட்ஸை பார்த்த ஹைகோர்ட் என்ன பண்ணுறாங்க, பார்ட்டிஸை டைரெக்டாக அப்பியர் ஆக சொல்கிறாங்க. அப்பியர் ஆன உடனே அந்த வாதி கிருஷ்ணவேணிட்ட கேட்குறாங்க, என்னம்மா அந்த பிரேமா வந்து இப்படி சொல்கிறாங்களே, பாதை இல்லைன்னு சொல்கிறாங்களே, இது சரிதானா அப்படின்னு கேட்டப்போ இந்த கிருஷ்ணவேணி வாதியில் ஒருவர் அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, கமிஷனர் போட்ட ஸ்கெட்சு தப்பு தான். இந்த பிரேமாவுக்கு சொத்தை ஒதுக்கியிருக்கிறாரு, ஆனால் அந்த சொத்துக்கு போவதற்கான பாதை எதுவும் இல்லை. இந்த சொத்துக்கு நேர் எதிரே பிரதான சாலை இருக்குது, ஆனால் அந்த சாலையிலேருந்து இவங்க சொத்துக்கு எப்படி போகிறது அப்படிங்கிறதுக்கு ஸ்கெட்சில் எந்த விளக்கமும் இல்லை. அதனால் வழக்கறிஞர் ஆணையர் போட்ட ஸ்கெட்சு வந்து தப்பு. அதன் அடிப்படையில் விசாரணை நீதிமன்றம் இறுதிநிலை தீர்ப்பானிச்சது தீர்ப்பு தீர்ப்பானை பிறப்பித்ததும் தப்பு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கப்புறம் ஹைகோர்ட் வந்து என்டையர் கெட்டையும் கமிஷனருடைய ஸ்கெட்சு அறிக்கையெல்லாம் பார்க்குறாங்க. இந்த பிரேமாவுக்கு ஒது கமிஷனர் ஒதுக்கின சொத்துக்கு எதிரே சாலை இருப்பதாக இருக்குது. ஆனால் அந்த சாலை வந்து இந்த சொத்துக்கு மேற்கு பக்கம் இருக்குதா கிழக்கு பக்கம் இருக்குதா அப்படிங்கிறத அட்வொகேட் கமிஷனர் போட்ட ஸ்கெட்சில் கண்டுபிடிக்க முடியலை. அதாவது அட்வொகேட் கமிஷனர் போட்ட ஸ்கெட்சுங்கிறது வந்து ஒரு தெளிவின்மையாக இருக்குது. அந்த பிரேமாவுக்கு ஒதுக்கப்பட்ட சொத்து எது, அந்த சொத்துக்கு பிரதான சாலையிலிருந்து எப்படி போகிறது, எந்த வழி வழியாக போவாங்க அப்படிங்கிறது குறித்து ஸ்கெட்சில் எதுவும் இல்லை. அதனால் இந்த இறுதிநிலை தீர்ப்பாணையின் பலனை வந்து இந்த பிரேமாவால் அனுபவிக்க முடியாது. ஏன்னா வழக்கறிஞர் ஆணையரின் ஸ்கெட்சில் வந்து தப்பு இருக்குது. சொத்தை ஒதுக்கிட்டாங்க, பாதையே இல்லாமல் எப்படி சொத்துக்கு போக முடியும்? அதனால் விசாரணை நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிற இறுதிநிலை தீர்ப்பானது தவறானதுன்னு சொல்லி இந்த விசாரணை நீதிமன்றம் பிறப்பித்த இறுதிநிலை தீர்ப்பாணையை நாங்கள் ரத்து பண்ணுறோம். புதிதாக இரண்டு மாதங்களுக்குள்ள ஒரு அட்வொகேட் கமிஷனரை நியமித்து திரும்பவும் ஸ்தல ஆய்வு பண்ணி ஸ்கெட்சு சகிதம் அறிக்கையை தாக்கல் பண்ணணும். அதில் அந்த பிரேமாவுக்கு சொத்துக்கு போகிறதுக்கான பாதையை வந்து உறுதிப்படுத்தணும். அந்த அறிக்கை தாக்கல் செய்யப்பட்ட பிறகு விசாரணை நீதிமன்றமும் இந்த பிரேமா அவங்க சொத்துக்கு போகிறதுக்கு பாதை இருக்குது அப்படிங்கிறத வந்து உறுதி செய்யணும் அப்படின்னு சொல்லி கீழமை நீதிமன்றம் பிறப்பித்த அந்த ஃபைனல் டிகிரியை ரத்து பண்ணி அப்பீலை அலோவ் பண்ணி புதிதாக கமிஷனரை நியமித்து உயர்நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருக்காங்க. இப்போ இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்? சிம்பிளான விஷயந்தான். preliminarydecree பிறப்பிச்சிடுறாங்க, ஃபைனல் டிகிரியில் அட்வொகேட் கமிஷனர் நியமிக்கப்படுகிறார். அப்படி நியமிக்கப்படும் பொழுது அவர் சொத்தை பிரிப்பதில் ஏதாவது தவறு செய்திருந்தால், ஒரு ஆளுக்கு கூட்டியோ குறைத்தோ பிரித்திருந்தால், அல்லது ஒரு ஆளுக்கு ஒதுக்கப்பட்ட சொத்துக்கு பாதை இருந்து இன்னொரு ஆளுக்கு ஒதுக்கப்பட்ட சொத்துக்கு பாதை எதுவும் இல்லாத நிலையில் ஒரு ஸ்கெட்சை போட்டு ஒரு அறிக்கையை தாக்கல் செஞ்சிருந்தால் நாம் finaldecree எதிர்த்து நிச்சயமாக மேல்முறையீடு செய்யலாம்.
பார்ட்டிஷனில் சொத்தை பிரிக்கிறது வந்து சரிசமமாக பிரிக்க வேண்டும். அதில் ஏதாவது பாரபட்சம் இருக்கும் பட்சத்தில், அட்வொகேட் கமிஷனருடைய அறிக்கையில் ஸ்கெட்சில் தவறு இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக மேல்முறையீடு செஞ்சு வெற்றி பெறலாம் அப்படிங்கிறத தான் இந்த தீர்ப்பின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிட வேண்டியது. இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கட்டாயமாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.